கோலிவுட்டின் டாப் ஹீரோக்களில் ஒருவரான விஜய் இப்போது கோட் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த நிலையில விஜய் மற்றும் த்ரிஷா பற்றிய வதந்திகள் தற்போது சமூக வலைதளங்கள்ல தீயாக பரவுகின்றன. கோட் படத்துல த்ரிஷா ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதலில் அனுஷ்காவிடம் நடனமாட கேட்டதாகவும் அதற்கு அவர் மறுத்துவிட்டதால் விஜயே நேரடியாக தலையிட்டு த்ரிஷாவிடம் பேசி நடனமாட சம்மதம் வாங்கியதாகவும் திரைத்துறையில் பலமாக குரல்கள் கேட்கின்றன. ஆனால் அதில் எவ்வளவு உண்மை என்று தெரியவில்லை. குறிப்பாக சில நாட்களுக்கு முன்பு லிப்டில் விஜயுடன் தான் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்தநாள் வாழ்த்தினை தெரிவித்திருந்தார். அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்களில் ஒரு தரப்பினர் விஜயும் த்ரிஷாவும் தனியாக எங்கோ சென்றிருக்கிறார்கள் என பேசத் தொடங்கினார்கள். ஆனால் அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என்றும் அதை வேறு ஒருவர் தான் எடுத்தார் என்றும் மற்றொரு தரப்பினர் சொல்கிறார்கள். இன்னொரு வதந்தியும் பரவியது. அதாவது ஆரியபுரத்தில் விஜய் இருபது கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு அலுவலகத்தை வாங்கியிருப்பதாகவும் அதன் அபார்ட்மெண்டிலேயே த்ரிஷாவும் பதினேழு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்கியிருப்பதாகவும் அந்த அபார்ட்மெண்டில் இருக்கும் லிப்டில் தான் அந்த புகைப்படம் எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. விஜய் த்ரிஷா குறித்த வதந்திக்கு இந்த விஷயம் மேலும் தீனி போடுவதாக இருந்தது. இப்படி நாளொரு கதையாக இருவர் குறித்தும் தொடர்ந்தும் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில சமூக வலைதளங்கள்ல புதிய புகைப்படங்கள் இரண்டு உலாவர ஆரம்பித்திருக்கின்றன. எவ்வாறெனில் அறை ஒன்றில் ஒரே மெத்தையில் ராதிகா, த்ரிஷா, சங்கீதா, ராஷ்மிகா மந்தனா ஆகிய நான்கு பேரும் கத்தும்படி ஒரு புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. அந்த புகைப்படத்துல ராதிகா பச்சை நிற உடையை அணிந்திருக்கிறார். இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்களில் ஒரு தரப்பினர் விஜயுடன் ராஷ்மிகா மந்தனாவும் சங்கீதாவும் நடித்த படம் வாரிசு. இந்த புகைப்படங்களையும் ராதிகாவின் ஒரே நிற உடையையும் வைத்து பார்க்கையில் வாரிசு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு த்ரிஷாவும் சென்றிருந்தாரோ, மேலும் அப்படி சென்றிருந்தால் ஏன் அவர் அங்கு செல்ல வேண்டும் என்று ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டு புதுசு புதுசா கிளம்புதே என சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல அந்த புகைப்படங்களை ரெண்டாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.